இன்றைக்கி 8/7/2024. இந்த வீடியோ போடையில் அது நிறையா தேதி தெரியல, அது சொல்கிறான் சொல்கிறேன். சரி, நம்மளுக்கு இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, தேதி சொல்லிடலாம்ட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ 5 மாடு, ஒரு மொட்டை மாடு ஒன்று இருக்குதா, ஷார்ட் வீடியோ வரும், அதையும் பாருங்கள். 6 மாடு மொத்தம் விற்பனை போடுறேன். 6 மாடு இருக்கிற இடங்கன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இந்த கண்ணு மாடு ஒன்று ஷார்ட் வீடியோ போட்டேன் நடப்பில், அதையும் பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு அந்த கண்ணு மாடையும் சேர்த்து கணக்கு வந்து 7 மாடு இப்போ காட்டுறேன். இந்த 7 மாடு இருக்குன்னு உடனே காலையில் கிளம்பி வந்துடாதீங்க. நான் ஒரு கோட்டில் வியாபாரத்துக்கு போய் நீங்கள் ஒரு கோட்டில் வந்து தொலைவிட்டு கிடக்கணும். அதனால் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இந்த மாடு இருக்குது, இத்தனை நாள் மாடு இருக்குதுன்னு கேட்டு வாங்க. இது எல்லாமே கைக்கறவைங்க. இப்போ நான் போடுற மாட்டில் இந்த 7 மாட்டுலேயுமே செனை வந்து உறுதியான செனை கிடையாது. செனைன்னு சொல்லி நம்ம அதை ஏன் வேஸ்ட்டாக கை விட்டுக்கிட்டு, உங்களுக்கு இளஞ்சனையாக இருந்தால் உங்களோட போய் அது நல்லா இருக்கட்டு, முத்துனு தானே 3 மாதம் செக் பண்ணி பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்கிற செனை மாடுகள் எதுவுமே இல்லை. எப்போ இந்த 7 மாட்டுலேயும் ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வரேன் பாருங்கள். வீடியோ ஓட்டாமல் பாருங்கள், மனமனமானு சொல்லிட்டு வந்துடுவேன். ஏன்னா 7 மாடு மெடிக்கல உங்களுக்கு ஒரு பெரிய குழப்பமாயிரு. நான் ரெண்டு ரெண்டாக போகலான்னு பார்த்தேன். சரி, ஒரே நாளே விற்று ஒரே நாளே பிடிக்கிறாங்க, 2 நாள் ஆகும்ட்டு. யாருமே வர்றவங்க தொடர்பு கொண்டு வாங்க. 7 மாடு விற்பனை, ஒவ்வொரு மாடாக போட்டு வரேன். இந்த மாடு ஃபஸ்ட்டு மாடுங்க, நல்ல தெளிவான கடேரி. தெளிவான கடேரினா கறவை 3 எல்லாமே இப்போ நான் சொல்கிறது 2 நாள் ஆகும் பால் திரும்ப. இன்னைக்கு நாளைக்கு நாளானிலிருந்து உங்களுக்கு கறவையே கூடும். ஏன்னு கேட்பீங்க, மாடு தீவனமே இல்லாத பக்கம்தான். கண்டிப்பாக மாடு தீவனம் என்னே தெரியாது. 8/7/2024 அன்றைக்கி தான் போடுறேன். இன்னொரு காலம் சொல்லிட்டுனாச்சுங்களா. அப்படி அதனால் பால் திரும்புறதுக்கு 2 நாள் ஆகும். நல்ல கெடேரியாக ஆண்டம் செயல இளஞ்சனையாக இருந்துன்னா கொண்டு போய் நல்ல முறையாக வளர்த்துங்க. ஃபஸ்ட்டு மாடு இது. ஃபஸ்ட்டு மாடு பார்த்தீங்கன்னா இது சேகர் மாடுன்னு வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு அடையாளம் சொல்கிறதுக்கு சொல்கிறேன். வாங்கணும் வேறவே சொன்னோம்னா இங்கிட்டு திரும்ப சேகர் மாடு கெடேரி கூப்பிட்டேன். உங்களுக்கு இதெல்லாம் மட்ட மதியானத்தில் வீடியோ எடுக்கிறேன். வீடியோ சாயங்காலத்துக்குள்ளே போடணும். மடியெல்லாம் நல்லா வரும், கறவை சூப்பராக வரும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 27,000. ஃபஸ்ட்டு மாடு 27,000 சேகர் மாடுங்க. அடுத்து சேகர் மாடாவே ரெண்டாவது மாடு கெச்சப்பு பெருசு. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாடு நெட்டு கறவை இருக்குது. கறவை 3 லிட்டர், அதுக்கு மேலே நம்ம பக்குவம் பண்ணி கூடி 5 வரைக்கும் கொண்டாந்துருவேன் 2 ஒரு நாள்லையே. அந்த மாதிரி மாடு கெடேரி கோப்புங்க. எல்லாம் வண்டியில் வந்தது சடவு அந்த மாதிரி இருக்குது. சரி, ஒரு ரப்பா காட்டிடலாம் அப்படின்ட்டு எதாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு நேரில் வாங்க. மாடு நல்லா பெருவெட்டு. இதோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடு 33,000.
நல்லா பெருவெட்டுங்க. இது செனை வந்து இப்போ நான் காட்டுறேன் 7லேயுமே உறுதி இல்லை. எல்லாமே ரெண்டாணித்து கிடேரியில பூரா கடப்பல்லு சேர்ந்தும் சேராம தான் இருக்கிறத தவிர கெழுடு எவிரி இறங்குனதுன்னு ஒரு மாடும் கூட இல்லை. 33,000 சொல்கிறேன் ரெண்டாவது மாடு. மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா இதை விட நல்ல பெருவெட்டு கைக்கிறவ. இதுவும் பார்த்தீங்கன்னா செம்பூத்துக்காரின்னு சொல்ல முடியாது, சுத்தக்காரி. சட்டை அங்கங்கே இருக்குது. இந்த அந்த தோள்பட்டையில் ஒரு சட்டை, உங்களுக்கு அடிவயிறெல்லாம் சட்டை. ஏன்னா இருட்டுக்குள்ளே கட்டி எடுக்கனாலும் கருப்பு மாடுனாலும் உங்களுக்கு தெரியுது என்னமோ. இது 34,000. எல்லாமே கம்மியாக தான் போடுறேன். ஏன்னா இதை விட கம்மியாக போட்டால் ரொம்ப தரத்தை எடுத்து தட்டுறாங்க. அதனால் ஒரு 1000 500 கம்மி பண்ணுற மாதிரி தான் விலை போட முடியும். 34,000. மூணாவது மாடு நல்ல காரிங்க பெருவெட்டு. இதெல்லாம் 1 லட்ச ரூபாய்க்கு வாங்குற மாடுக்குது ரெண்டுமே. ஒவ்வொன்றும் 1 லட்சத்துக்கு போகிற மாடுங்க. ஆண்டவன் செயல இளஞ்சானே இருக்குமோ என்னமோ தெரியல. ரெண்டாம் நீத்து அந்த மாதிரி தான் கெழுட்டு எதுவும் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது மாடு. நாலாவது மாடு சேகர மாடாத. உங்களுக்கு அந்த ரெண்டு மாடு சொல்லி இதுவும் சேர மாடாத. வியாபாரி தான். வியாபாரினா ஒரு பக்கம் காட்டு கையில் வாங்கி கொடுக்குறத. இதுவும் பார்த்தீங்கன்னா பால் 3 3.5 கிலோ தாராளமாக வரும். காம்பு பொடிக்காமல் இருந்தாலும் தமுறு நல்லா இருக்குது. கெடேரி தரந்தானுங்க. இது விலை பார்த்தீங்கன்னா 29,000. எல்லாம் விலை உங்களுக்கு பக்கமாக தான் சொல்லிட்டு வரேன். 29,000. மாடு தரம் நெடில் குடில் எல்லாம் இருக்குது. கறவைக்கு நல்ல லட்சணமான மாடுங்க. கறவை கறக்க யார் வேணாலும் இதில் இருக்குது. நான் காட்டுற மாட்டில் எதுவுமே உதைக்கிற மாடு கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாடு காட்டுறேன். அஞ்சாவது மாடு பார்த்தீங்கன்னா இது உறுதியாக அவங்க வந்து 40 நாள் 50 நாள் செனைனே சொன்னாங்க. நம்ம அதை செனைக்கு நான் கேரண்டி சொல்லி தரல. செனை இருந்தால் உங்களோட, செனை இல்லைனாலும் உங்களோட, பணம் என்றது பொருள் உங்களுது. அப்படி போயிடுது கொடுத்த பிற்பாடு. ஆண்டவன் செயல தப்பு இருந்தால் சொல்லிடுவேன். தப்பெல்லாம் இல்லை, இளஞ்சனையாக இருக்கிறதெல்லாம் வாய்ப்பு தான். இதுவும் பார்த்தீங்கன்னா 29. அஞ்சாவது மாடு. ஆறாவது மாடு பார்த்தீங்கன்னா 24,000 போட்டிருந்தேன். ரெண்டாம் நீத்த மொட்டை. கொஞ்சம் முடி பெருமாசம் கெசு கிசு எதுவும் ஆகாதுங்க. கறவை சூப்பராக கறக்கு. ஒரு 2.5 3 அந்த மாதிரி கறக்கு. 3 3க்கு நான் சொல்லியே தரேன். என்னங்க இங்கிட்டு வா. ஒரே காரி மொட்டை தான். பல்லு நல்ல பல்லு, அதெல்லாம் தப்பு இல்லைங்க. அருமையான பல்லு. கறக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு எல்லாம் சூப்பராக இருக்குது. 24,000. இப்போ அஞ்சாவது மாடு காட்டிட்டேன். அடுத்து ஆறாவது மாடு காட்டுறேன். இப்போ ரப்பா எடுத்து போட்டாச்சு. விக்கிலி தான் உங்களுக்கு நாளைக்கு தெளிவாக மடியோடு எடுத்து போடுறேன், பார்த்துக்குங்க.
அடுத்து ஆறாவது மாடு காட்டுறேன். இது சாட்டு வீடியோ ஓட்ட மாடு தான். கண்ணு இருக்குது, காலங்கண்ணு, ரெண்டே வழுத்த. உங்களுக்கு நான் 35,000 விலை போட்டிருந்தேன். கறவை 3 லிட்டர். இது உள்ளூர் மாடு, எங்கள் ஊர் மாடுங்க. ரெண்டே பழுத்த கறவை, ரெண்டு பல்லு மாடு, கறவை 3 லிட்டர் வரும். எங்கள் ஊர் மாடு, தெரிஞ்ச மாடு, அதனால் ஒன்றும் பெருசு இல்லை. அளவு கேட்டே தான் எனக்கு. அதான் கண்ணு காலங்கண்ணு, கண்ணை கொண்டே அங்கே காட்டுறேன் உங்களுக்கு. ஏன்னா சாட்டு வீடியோ போட்டிருக்கிறேன். மத்தியான நேரம்னா உள்மடி மாதிரி மாடு, ஆனால் பால் வரும். வேணுங்கிற நபர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. ரெண்டு பல் கடையை கொண்டு வாங்க. நல்லா கறக்கு, கண்ணு காலங்கண்ணுக்குது. வாங்க காட்டுற. ஷார்ட் வீடியோவும் காலையில் போட்டிருந்தேன். எப்படி என்னங்கிறத பாருங்கள். 7 மாடு போட்டிருக்கிறேன். வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு இந்த மாடு இருக்குதான்னு கேட்டு 1000 ரூபா அட்வான்ஸ் போட்டு வந்தீங்கன்னா உறுதி. மொத்தமாக வந்தீங்கன்னா ஃபோனில் யாராச்சும் பார்த்து அட்வான்ஸ் போட்டாங்கன்னா சொல்ல முடியாது. இந்த கண்ணும் இருக்குது, இன்னும் கொடுக்கல. இல்லை ஜாயிண்ட் வாடகை செட் ஆகாமல் இருக்குது. இப்போ அந்த கடைசியாக காமிச்சினாலும் 2 பல் கெடேரி, அதோட கண்ணை மட்டும் காட்டிடுறேன். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. நல்லா தரமான மாடுக்குது, ஒன்றும் தப்பு சொல்கிறதுக்கு இல்லை. ஒன்றே அவசரம் இல்லாமல் பக்குவம் பண்ணி நம்ம ஊர்லேயேன்னு கறக்கணும். வாங்கிட்டு போனதையுமே வியாபாரிகள் தூத்தி கட்டுற மாதிரி இருந்ததுன்னா அப்புறம் எப்படி உங்களுக்கு செட் ஆகாதில்ல. இதான் அந்த 2 பல் கிடேரியோட கண்ணு. கண்ணுக்கு ஒரு 1.5 மாதம் தான் இருக்குது. நல்லா பால் இல்லாமல் அப்படி பெருக்கானாடு பண்ணிட்டாங்க காலங்கண்ணு. இதை கொடுத்தா கூட நம்ம கொடுத்துட்டு கறந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. தாராளமாக பார்த்து வாங்கி ஓட்டி செல்லுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.